வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஜூன் மாதம் 2025 ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 38. சென்ற மாதம் Thaiveedu இதழில் கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தின் மூன்றாவது படலமாகிய அகத்திய படலத்தில் உள்ள சில செய்யுள்களோடு உங்களுடன் இணைந்திருந்தேன். இராமன், சீதை, இலக்குவன் மூவரும் தண்டகவனத்தில் 10 ஆண்டுகள் தங்கி அங்கே அகத்திய முனிவனை கண்டு அவனிடம் வில், அம்பு, வாள் போன்ற போர்க்கருவிகளை பெற்றுக்கொண்டு பஞ்சவடி நோக்கி புறப்படுகின்ற செய்திகளை கம்பனின் கவிதை சுவையோடு கற்றறிந்து கழித்தோம். இவ்விதழில் நான்காவது படலமாகிய சடாயுகான் படலத்துள் சென்று பூக்களுள் நுழையும் வண்டுகளாகி கம்பனின் கவித்தேனை உண்டு சுவைப்போம். மூவரும் பஞ்சவடி நோக்கி செல்லும் பொழுது கழுகுகளுக்கு அரசனாகிய சடாயுவை கண்டு நட்புறவு கொள்ளும் செய்திகள் இப்படலத்தில் கூறப்படுகிறது. சடாயுகான் படலம் என்று தலைப்பிட்டிருப்பது இரட்டுற மொழிதல் என்னும் பொருளில் சடாயு இவர்களை காண்பதாகவோ அல்லது இவர்கள் சடாயுவை காண்பதாகவோ கொள்ளலாம். சில பிரதிகளில் சடாயு படலம் எனவும் காணப்படுகிறது. ஜடாயு என்னும் வடமொழி சொல்லின் திரிவுதான் சடாயு என்பது. அந்த கழுகினுடைய தலைப்பகுதியில் சடை போன்ற நீளமான மயிர்ச்சுருள்கள் காணப்பட்டதால் அவற்றை சடாயு என அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நடந்தனர் காவதம் பலவும் நல் நதி கிடந்தன நின்றன கிரிகள் கேண்மையின் தொடர்ந்தன துவன்றின சூழல் யாவையும் கடந்தனர் கண்டனர் கழுகின் வேந்தையே. கம்பராமாயணம் அரண்ய காண்டம் 177வது செய்யுள். நடந்தனர் காவதம் பலவும், மூவரும் அகத்தியர் கூறிய வழியிலே பல காத தூரம் நடந்தனர். நல் நதி கிடந்தன, அவர்கள் செல்லும் வழியிலே தூய்மையான ஆறுகள் கிடந்தன. நின்றன கிரிகள், நிலைத்திருக்கும் தன்மையின் மலைகள் நின்றன. கேண்மையின் தொடர்ந்தன துவன்றின, அவை நட்போடு தொடர்வன போன்று காட்சி தந்தன. சூழல் யாவையும் கடந்தனர். இவ்வாறான அழகிய இயற்கை சூழலை கடந்து செல்லும் போது கண்டனர் கழுகின் வேந்தையே. ஒரு மலையின் உச்சியிலே கழுகரசனாகிய சடாயுவை கண்டனர். இச்செய்யுளில் நல் நதி கிடந்தன என்னும் கம்பரின் கூற்று ஒரு சிறந்த பொருள்நயம் கொண்டது. பாய்ந்து ஓடுவதுதானே ஆறு, அது எப்படி கிடக்கும்? ஆனால் மிக ஆழமான பெரு நதிகள் ஓடும்போது அவை சலசலப்பில்லாமல் அமைதியாக கிடப்பது போலத்தான் காட்சி தரும். அதனால் தான் நல் நதி கடந்தன என்கிறார் கம்பர்.
இவ்வாறு தான் அமைதியாக ஓடும் காவிரி ஆற்றை நடந்தாய் வாழி காவேரி என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் வாழ்த்துவார். மேலும் அங்கிருந்த மலைத்தொடர்கள் இவர்களோடு சேர்ந்து நடப்பதைப் போல இருக்கின்றன என்பதை கிரிகள் கேண்மையின் தொடர்ந்தன என்று இவர்கள் நடக்கும்போது இவர்களோடு நட்பு கொண்டு மலைகள் தொடர்ந்து நடந்தன என தற்குறிப்பேற்ற அணிநயத்தோடு கம்பர் கூறியிருப்பது மிகச் சிறப்பு. அடுத்து 7 செய்யுள்களில் சடாயுவின் சிறப்புகளை கம்பர் வர்ணனை செய்கிறார். அவற்றுள் ஒன்று: மால் நிற விசும்பு எழில் மறைய தன் மணி கால் நிறச் சேயொளி கதுவ கண் நகல் நீல் நிற வரையினில் பவள நீள்கொடி போல் நிறம் பொலிந்தன பொலிகின்றான் தனை. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 180வது செய்யுள். மால் நிற விசும்பு எழில் மறைய, கருமை நிறத்தையுடைய வானத்தின் அழகை தனது நிறத்தால் மறைத்தவாறு, தன் மணி கால் நிறச் சேயொளி கதுவ தனது கால்களின் சிவந்த ஒளி பரவவும், கண்ணகல் நீல் நிற வரையினில் நீல நிறமான அந்த மலையின் மீது பவள நீள்கொடி போல் நிறம் பொலிந்தன பொலிகின்றான் தனை. நீண்ட பவளக்கொடியொன்று பொலிந்து காணப்படுவதைப் போன்று சடாயுவின் உருவத்தை அவர்கள் கண்டார்கள் என்கிறார் கம்பர். சடாயுவின் கருநிற ஒளி மேலெழுந்து பரவி விசும்பை மறைத்ததென்றும், காலின் செந்நிற ஒளி கீழே பரவி மலையின் நீல நிறத்தை மறைத்ததென்றும் நிறங்களைக் கொண்டே இச்செயுளில் கம்பர் வருணனை செய்திருப்பது சிறப்பாக இருக்கிறது. சடாயுவை கம்பர் வர்ணிக்கும் செய்யுள்களுள் மேலும் ஒன்று: தூய்மையன் இருங்கலை துணிந்த கேள்வியன் வாய்மையன் மறுவிலன் மதியின் கூர்மையன் ஆய்மையின் மந்திரத் அறிஞனாமென சேய்மையின் நோக்குறு சிறுகணான் தனை. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 181வது செய்யுள். தூய்மையன் உள்ள தூய்மை கொண்டவன், இருங்கலை துணிந்த கேள்வியன் மிகுந்த கல்வியையும் கேள்வி அறிவையும் கொண்டவன், வாய்மையன் வாய்ச்சொல் தவறாதவன், மறுவிலன் குற்றமற்றவன், மதியின் கூர்மையன் அறிவு கூர்மையுடையவன், ஆய்மையன் மந்திரத்து அறிஞனாமென ஆய்ந்தறிந்து ஆலோசனை சொல்லக்கூடிய அறிஞனாக சேய்மையின் நோக்குறு சிறுகணான் தனை மிக தூரத்தில் உள்ளவற்றையும் காண்கின்ற சிறிய கண்களை உடையவனாகிய சடாயுவை அவர்கள் கண்டார்கள். விலங்கினத்திலே தோன்றினாலும் தூய்மையும் கல்வி கேள்வியும் அறிமை கூர்மையும் கொண்டவனாக இருப்பதோடு அகக்கண்ணால் தொலைநோக்கு கொண்டவனாக இருப்பதைப் போல் புறக்கண்ணாலும் சேமையுள்ள பொருள்களை காணக்கூடியவனாகவும் இருக்கிறான் என சடாயுவின் பண்புகளை கம்பர் வருணிக்கின்றார்.
சடாயுவை கண்ணுற்ற இராம இலக்குவர் யார் இவன் அரக்கனாக இருப்பானோ என ஐயுறுகிறார்கள். அதே போல சடாயுவும் இவர்களை குறித்து இவர்கள் முனிவர்களோ தேவர்களோ யாராக இருக்கலாம் என பலவாறு எண்ணுகிறான். அவர்கள் அவனை அண்மித்ததும் சடாயு அவர்களை நோக்கி நீங்கள் யார் என கேட்கிறான். தாம் தயரதனின் மைந்தர்கள் என்று கூற கேட்ட சடாயு மிகுந்த மகிழ்ச்சியுடன் தனது நண்பனான தயரதன் நலமாக இருக்கிறாரா என விசாரிக்கிறான். தயரதன் இறந்த செய்தியை ராமன் சொல்ல கேட்ட சடாயு மூர்ச்சித்து விழுந்து எழுந்து புலம்புகிறான். இராம லக்குவரால் தேற்றப்பட்ட சடாயு தயரதனின் மறைவு குறித்து புலம்புவதை கம்பர் சில செய்யுள்களில் தருகிறார். புறவலரும் கொடைக்கு நின்றன் பனிக்குடைக்கும் பொறைக்கும் நெடும் பண்பு தோற்ற கரவலரும் கற்பகமும் உடுபதியும் கடலிடமும் கழித்து வாழ புரவலர் தம் புரவலனே பொய்ப்பகையே மெய்க்கனியே புகழின் வாழ்வே இரவலரும் நல்லறமும் யானுமினி என்பட நீ தேகினாயே. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 197வது செய்யுள். நின்றன் பரவல் அரும் கொடைக்கும், வார்த்தைகளால் புகழ்ந்து பேசுவதற்கும் அரிதான உனது கொடைத்தரத்துக்கும், பனிக்குடைக்கும் எல்லோரையும் அரவணைத்து குளிர்ச்சி தரக்கூடிய வெண்கொற்ற குடைக்கும், பொறைக்கும் நெடும் பண்பு தோற்ற உனது பொறுமை என்னும் பெரும் பண்புக்கும் தோற்று போய் கரவல் அரும் கற்பகமும் உடுபதியும் கடலிடமும் தம்மையே மறைத்து கொண்ட கற்பக விருட்சமும் விண்மீன்களுக்கு தலைவனாம் திங்களும் கடலும் கழித்து வாழ இப்போது நீ இல்லையே என்னும் மகிழ்ச்சியில் வாழ புரவலர்தம் புரவலனே வள்ளல்களுக்கும் வள்ளலே பொய்ப்பகையே பொய்மைக்கும் பகையானவனே மெய்க்கு அணியே உண்மைக்கு அணிகலமாய் ஆனவனே புகழின் வாழ்வே புகழுக்கு வாழ்வானவனே இரவலரும் நல்லறமும் யானும் இனி என்பட நீ தேகினாயே. பொருள் வேண்டி இறப்பவர்களும் நல்ல அறமும் நானும் துன்பத்தை அனுபவிக்க விட்டுவிட்டு போய்விட்டாயே என்று ஜடாயு கலங்கி புலம்புவதாக இச்செய்யுள் அமைந்துள்ளது. கம்பரின் சிந்தனை ஆற்றல் இச்செய்யுளில் சிறப்பாக தெரிகிறது. தயரதனுக்குரிய பண்புகளாக கொடை, பிறரை அரவணைத்து குளிர்விக்கும் தன்மை, பொறுமை ஆகிய மூன்றையும் குறிப்பிட்டு இப்பண்புகளுக்கு எடுத்துக்காட்டாக முறையே வேண்டியவற்றை வழங்கும் கற்பகதரு, விண்மீன்களை அணைத்து குளிர்விக்கும் திங்கள், பூ உலகையே பொறுமையுடன் தாங்கிக் கொண்டிருக்கும் கடல் ஆகியவற்றையும் கூறி இவையெல்லாம் தத்தமது பண்புகளில் தயரதன் தம்மை விட உயர்ந்து நிற்கின்றானே என்று வருந்தி இருந்தவை இப்போது அவன் இறந்து விட்டதனால் களிப்போடு இருக்கின்றன என கற்பனை செய்வது நயம் மிக்கது.
இவை மூன்றும் களிப்போடிருக்க ஆற்றுவாரின்றி பொருள் வேண்டி இறப்போரும் நல்லறமும் சடாயு ஆகிய தானும் துன்பமெய்த விட்டுவிட்டு தயரதன் விண்ணுலகம் ஏகிவிட்டானே என்று சடாயுவின் வாயிலாக கூறுவதில் உள்ள கம்பரின் கவிநயம் சுவைமிக்கது. இவ்வாறு புலம்புகின்ற வேளையில் தனக்கும் தயரதனுக்கும் இடையில் உள்ள உறவையும் சடாயு எடுத்துச் சொல்வதாக கம்பர் பாடுகிறார். முன்னொரு கால் இந்திரனோடு பொருது அவனை தோற்கடித்த சம்பரன் என்னும் அசுரனை சடாயுவின் துணையோடு தயரதன் போரிட்டு வென்றான். அப்போது சடாயு தனக்கு துணை செய்ததற்காக நான் உடல், நீ எனக்கு உயிர் என்று தயரதன் அருமை பாராட்டிச் சொன்னதை நினைவு கூர்ந்து உயிர் கிடக்க உடலை விசும்பேற்றினையோ என சடாயு விம்மி புலம்புகிறான். பின்னர் இராமலக்குவணர்களுக்கு தனது தலைமுறை வழியை கூறி தான் யார் என்பதை தெரியப்படுத்துகிறான். அருணன் தன் புதல்வன் யான், அவன் படரும் உலகெல்லாம் படர்வேன் ஆளி, இருள் மொயம்பு கெடத் துறந்த தயரற்கு இன்னுயிர் துணைவன் இமையோரோடும் வருணங்கள் வகுத்திட்ட காலத்தே வந்துதித்தேன் கழுகின் மன்னன் தருணம் கொள் பேரொளியீர் சம்பாதி பின்வரு சடாயுனான் என்றான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 206வது செய்யுள். தருணம் கொள் பேரொளியீர், இளமையும் பேரொளியும் உடைய மைந்தர்களே, யான் அருணன் தன் புதல்வன், நான் கதிரவனது தேரோட்டியான அருணனது மைந்தன். அவன் படரும் உலகெல்லாம் படர்வேன், அவன் செல்கின்ற உலகங்கள் எல்லாவற்றிற்கும் செல்லும் தன்மையுடையேன். ஆழி இருள் மொயம்பு கெடத்துறந்த தயரற்கின் உயிர் துணைவன். பகைவர்களாகிய இருளின் வலிமை கெடும்படி உலகம் முழுவதும் தனது ஆணைச் சக்கரத்தை செலுத்திய தயரதனுக்கு இனிய உயிர்த்தோழன். இமையோரோடும் வருணங்கள் வகுத்திட்ட காலத்தே வந்துதித்தேன். தேவர்களோடும் ஏனைய வருணங்களை வகைப்படுத்திய காலத்திலே வந்து தோன்றியவன். கழுகின் மன்னன், கழுகுகளுக்கு அரசன். சம்பாதி பின்வரு சடாயு என்றான். சம்பாதி என்பவனின் பின் தோன்றல் நான் சடாயு என்னும் பெயரை உடையவன் என்றான். இந்த செய்யுள் உட்பட 5 செய்யுள்கள் புராண செய்திகளை அடிப்படையாக கொண்டு சடாயுவினுடைய தலைமுறை வரலாற்றை பேசுவனவாக இடையிலே புகுத்தப்பட்ட செய்யுள்களாக சில பிரதிகளில் காணப்படுகின்றன என்பது சில அறிஞர்களினது கருத்தாக இருக்கிறது. அச்செய்யுள்கள் கம்பரின் கவிதை நடையை ஒத்து இல்லாதிருப்பதாலும் அவர்களது கருத்து உண்மையாக இருக்கலாம் என்று நாம் தெளியலாம். காசிபர் என்பவர் 13 பெண்களை மணந்து அவர்களுடன் உறவு கொண்டு மனிதர்கள், விலங்குகள், ஊர்வன, பிறப்பன போன்ற எல்லா உயிரினங்களும் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தார் என்னும் இயல்புக்கு மாறான மிகைப்படுத்தப்பட்ட புராணச் செய்திகள் பல கூறப்பட்டிருப்பதால் கம்பர் அவற்றை தவிர்த்திருக்கலாம் என்று தோன்றுகிறது.
சடாயு தனது வரலாற்றை கூறி தயரதனுக்கு தான் இன்னுயிர் நண்பன் என்றும் சொல்ல கேட்டு மகிழ்ந்த ராம இலக்குவர் அவனை கைகுவித்து தொழுதனர். தனது நண்பன் இறந்த துயரம் போக்க தானும் நெருப்பில் புகுந்து இறக்கப் போகின்றேன் என்று சடாயு கூறுகிறான். மறுவினிய குணத்தவரை இரு சிறகால் உரத் தழுவி மக்கள் நீரே உரிய கடன் வினையேற்கும் உதவுவீர். உடல் இரண்டுக்கு உயிர் ஒன்றானான் பிரியவும் தான் பிரியாதே இனிதிருக்கும் உடற்பொறையாம் பீழை பாராது எரி அதனின் நின்றே புக்கு இரவேனில் இத்துயரம் மறவேன் என்றான். மறுவினிய குணத்தவரை இரு சிறகால் உரத் தழுவி பழகுவதற்கு இனிமையான குணத்தை உடைய இருவரையும் தனது இரு கைகளான சிறகுகளால் தழுவிக்கொண்டு மக்கள் நீரே உரிய கடன் வினையேற்கும் உதவுவீர். மக்களே, தீவினை உடையவனான நான் இறந்த பின்பு உரிய கடன்களை நீங்கள் தான் செய்ய வேண்டும். உடல் இரண்டுக்கு உயிர் ஒன்றானான் பிரியவும் இரண்டு உடல்களுக்கு உயிர் ஒன்றான தயரதன் பிரிந்த பின்னும் தான் பிரியாதே இனிதிருக்கும் உடற்புறையாம் பீழை பாராது தான் பிரியாமல் இனிதே இருக்கின்ற எனது உடற்பாரமாகிய துன்பத்தை தாங்கிக் கொண்டிருக்காமல் எரி அதனின் நின்றே இரவேனேல் இத்துயரம் மறவேன் என்றான். எரி நெருப்பில் இன்று நானே புகுந்து இறக்கவில்லை என்றால் இத்துயரத்தை என்னால் மறக்க முடியாது என்று சடாயு கூற, எமது தாய் தந்தையரை விட்டு பிரிந்து காட்டுக்கு வந்ததனால் கொண்டிருந்த பெருந்துன்பம் உன்னை கண்டதனால் நீங்கிற்று. அவ்வாறு இருக்க நீயும் எம்மை விட்டு பிரிந்து போனால் எங்களுக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்? அதனால் நீ எம்மை விட்டு பிரிவது நல்லதல்ல என்று கூறி இராம இலக்குவர் சடாயு எரியினுள் புகுவதை தடுக்கிறார்கள். அவ்வாறாயின் நீங்கள் அயோத்தி திரும்பிய பின் நான் நீங்குவேன் என கூறிய சடாயு அவர்கள் காட்டுக்கு வந்ததன் காரணம் எதுவென கேட்கிறான். தேவர் தானவர் திண்திரள் நாகர் வேறு ஏவராக இடர்களை தாரெனின் பூவராவு பொலம் கதிர் வேலினீர் சாவராக்கி தருவேன் அரசென்றான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 214வது செய்யுள். பூவராவு பொலம் கதிர் வேலினீர், இலை வடிவமாக இருக்கக்கூடியதாக அராவி செய்யப்பட்ட உதரக்கரையுடைய வேலினை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மைந்தர்களே, தேவர் மிக்க வலிமையுடைய தேவர்களாயினும் தானவர் அசுரர்களாயினும் திண்திரள் நாகர் திடமான ஆற்றலுடைய பாதாள உலகத்தவராயினும் வேறு எவராக இருந்தாலும் இடர் இழைத்தாரெனின் சாவராக்கி தருவன் அரசென்றான். உங்களுக்கு துன்பம் செய்திருப்பாரானால் அவர்களை கொன்று தீர்த்து உங்களுக்கு அரசனை பெற்று தருவேன் என்று சூளுரைக்க இலக்குவன் தாங்கள் காட்டுக்கு வர காரணமாக இருந்த அனைத்து செய்திகளையும் சடாயுவுக்கு சொல்கின்றான்.
எல்லாவற்றையும் கேட்டறிந்த சடாயு தனது காவலில் அவர்களை அங்கே தங்குமாறு கேட்கிறான். அதற்கு இராமன், இறைவ எண்ணி அகத்திய நீந்துளது அறையும் நன்மணி ஆற்றின் அகன்கரை துறையில் உண்டொரு சூழல் அச்சூழல் புக்கு உறைதும் என்றனன் உள்ளத்துறைகுவான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 221வது செய்யுள். உள்ளத்து உரைகுவான், மக்கள் எல்லோரதும் உள்ளத்தில் உரைகின்றவனாகிய ராமன் இறைவ சடாயுவை நோக்கி தலைவனே என அழைத்து, எண்ணி அகத்திய நீந்துளது, நாங்கள் வசிப்பதற்கு தகுந்த இடமென்று நன்கு ஆலோசனை செய்து அகத்திய முனிவன் எங்களுக்கு சொல்லி அருளியதான அறையும் நன்மணி ஆற்றின் அகன்கரை துறையின் உண்டொரு சூழல், ஒலிகளோடு கூடிய அழகிய கோதாவரி ஆற்றின் அகன்ற கரையில் உள்ள துறையின் கண்ணே ஒரு இடமிருக்கிறது. அச்சூழல் புக்கு உறைதும் என்றனன். அந்த இடம் சென்று நாங்கள் வசிக்கப் போகின்றோம் என்று சொல்கிறான். அகத்திய முனிவர் அவர்கள் உறைவதற்கு ஏற்ற இடமென்று கோதாவரி ஆற்றின் கரையே உள்ள பஞ்சவடி என்னும் இடத்தை குறித்திருந்ததனால் மறுப்பு கூறாமல் சடாயு அதற்கு உடன்பட்டு அவ்விடத்துக்கு செல்லும் வழியை காட்டி அவர்களுக்கு எவ்வேளையிலும் தான் பாதுகாப்பாக இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறான். இராமன், சீதை, இலக்குவன் மூவரும் பின்னர் அவ்விடத்தை கடந்து பஞ்சவடி நோக்கி செல்கிறார்கள். சடாயு கான் படலம் நிறைவேறுகிறது. கம்பராமாயணத்தின் இன்னொரு இன்றியமையாத திருப்பு முனையாக இருக்கும் ஆரண்ய காண்டத்தின் ஐந்தாவது படலமாகிய சூர்பனகை படலத்துடன் அடுத்த இதழில் உங்களை காண வருகின்றேன். கட்டுரை என்னும் வளரும். நன்றி, வணக்கம்.